இப்படி எங்க போக போறோம்?
அடுப்புக்கு
அடுப்புக்குள்ள போக போறோம்.
இனிமே இதை எத்தனை நிமிஷம் வைக்கிறது? எல்லாமே கூட்டிட்டு எங்களை அது இருக்கட்டும்.
இவ்வளவு சாப்பிட போறீங்களா?
இல்லை, நீங்க வைக்க வைக்க பார்க்க நான் சாப்பிட்டு கொண்டு
இல்ல, ஒன்று சாப்பிட வெளியில போயிருந்த கதைங்கோ கதைக்கிறாக்கள்
பாருங்க என்ன வடிவா இருக்கு.
நல்லா இருக்கு.
அரிச்ச நாங்களே என்ன அரிக்கிறது எல்லாமே எடுபடையில தானாக போன் சக்காகி நண்டு.
ம் என்ன? அனைவருக்கும் வணக்கம். நான் அம்மு.
நான் ஜெயசீலி.
நாங்கள் இன்றைக்கு எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய குட்டி வீட்டான இருக்கிறோம். அது
எந்த நேரம் குட்டி வீடு குட்டி வீடுன்னு சொல்லுங்க. இதை இதை விட குட்டி வீட்டா என்னன்னு சொல்லுவீங்க?
அது குட்டி விட நான் சொல்லுவேன்.
இது அளவான வீடு.
ஆ சரி, அளவான விட்டு இருக்கிறோம். டெய்லி நான் குட்டி கூடன்னு சொல்லி சொல்லி பழையப்படு. என்னடா எங்களோட குட்டியா இருந்தது, இப்ப அது பெருசா போ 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 என்னால மாத்தேல போகுது.
அதான் கொஞ்சம் கொஞ்சமா போகுது என்ன.
நான் நேற்றைய தினமும் மத்தியாக வீடியோல பார்த்தேன். நான் என்ன குட்டி வீடு இதுக்கு இருந்தது இப்ப வந்து பெருசா வந்துட்டு மாதிரி இருந்தது.
ஆஹ் அப்ப நீங்க அதை குட்டி வீடுன்றேக்க இவ்வளவு கவலைப்படும் வீடு.
இல்ல, அது சந்தோஷப்படும். ஏன்னாடா அது நான் சொல்லி சொல்லி அதுக்கு பழகி போட்டேன் அந்தபடியா. அவன் தினம் பாத்தீங்கன்னா செந்திரன் இல்ல. செந்திரன் எங்க போயிட்டான்னா செந்திரன் வேலை போயிட்டான். ஞாயிற்றுக்கிழமையில கொடுத்து வேலை போட்டான். எனக்கு
என்ன செய்யறது, இருக்க விடுறீங்கள் இல்லையா? வேணா வேலைக்கு போன்னு கலைக்கிறீங்க.
நான் திலத்தினாலேயே இப்ப வேலை ஆட்கள் எல்லாம் திலத்த வழிட்டு செந்திரனை வேலை வேற சொல்லி.
கூடுதலாக மழை சீசன் முடிஞ்சால் வேலையெல்லாம் தைப்பிறந்தாலே அப்ப ஓடர்கள் கொஞ்சம் கூட வந்துட்டுது.
அதுதான்
வேலைக்கு எத்தனை பேருக்கு கேட்கினா அவரால் போயிடல. அது என்ன காய்ச்சலும் வந்துட்டு அதுக்குள்ள.
அதுதான் உண்மைக்குமே பா. முண்டைய தினம் தான் காய்ச்சல் எல்லாம் மாறி கொஞ்சம் மண்டாலும் சோமானபடியா அப்படி இருந்து முண்டைய தினம் சுவாசனாட வேலையை போகாம எங்களோட மாமாவோட போட்டேன். என்ன ஞாயிற்றுக்கிழமையில இருக்கு போற இடத்துல வேலை வந்துட்டான்.
அதான் அவர் போட்டி கேட்கிறார், இவரும் போட்டி கேட்கிறார். அதில் ஒரு இடத்துக்கு போயிட்டேன்.
அதுதான் என்கிட்ட அவ்வளோ தூரத்துக்கு வேலை செந்துரன் வேலையா வேலையை பிடிச்சு கொண்டுதான் வேலை.
வேலை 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 செய்தால் தான் காசு.
அதுதான் வேற என்ன செய்யறது, அதுக்கு தானே வேலையை போறது எல்லாருமே.
அதோ கதைக்கு வந்த நீங்கள் வீடியோ.
நீங்க கதை விட்டுட்டீங்க, நான் கதை சொல்லி கொண்டுட்டு இருந்தேன். சரி, உம் உண்மைக்குமே பாத்தீங்கன்னா நாங்க இன்றைக்கு எங்களோட வீடியோல ஒரு நாளும் செய்யாத ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு தான்.
சரி,
சாப்பாடுன்னு சொல்லல, அதுதான் எனக்கு தெரியல.
என்னங்க அப்படி செய்ய போறீங்க?
சாப்பாடு பேர் தெரியும், கடைசியில என்னமே வரப்போன்னு தெரியல,
கேட்ட அப்புறம் நானும் வந்துட்டேன். ஆனா என்ன செய்ய போறேன்னு எனக்கு உண்மையா தெரியாது, உண்மையா தெரியாது.
தெரியாத. அப்ப நான் வீடியோக்குள்ள போய் தான் சொல்லுவேன். அப்ப நீங்களும் பாருங்க.
சரிங்க,
அப்ப உண்மைக்குமே நாங்கள் இன்றைக்கு ஒரு குக்கிங் வீடியோ தான். குக்கிங் விட ஒரு வித்தியாசமானது. அப்ப நாங்க வீடியோக்குள்ள போறது முன்னுக்கு எங்க சேனலுக்கு அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல எங்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வீடியோ
உடனுக்குடனே வரும்.
பத்தியாச்சும் சொன்னா செந்திரனா இவ்வளவு நேரம் பார்க்கணும் சொல்றதுக்கே.
அப்ப நாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம்.
வாங்கோ.
வந்துட்டோம். வந்தாலும் ஒரு இடம் போறோம் இல்ல, இதுல ஆனா ஒரு நாளுமே இருக்கிறோம் நாங்கள்.
இதெல்லாம் இருக்கு.
அதுங்களும் பழைய போட்ட ஒழும்பி போயிடாத நிலைமை. அப்ப நாங்க அதுதான் நாங்க இன்றைக்கு வித்தியாசமா ஒரு குக்கிங் எண்டா என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க ப்ரௌனி செய்ய போறோம்.
வாங்கோண்டா இங்கே போறோமே.
ப்ரௌனி என்ற பேர்ல என்னவோ எல்லாம் வரப்போது போலாம் கிடக்கு.
அப்படின்டா என்னங்கோ?
ப்ரௌனி என்றா ஒரு கேக்கு மாதிரி, கேக்கு மாதிரி இல்லாம அது கொஞ்சம் பச்சையா இருக்கும். அப்படியே சாப்பிடுறது. அதை அடுப்புல வைக்கிறீங்களா அப்படியே தருவேன், நீங்க சாப்பிடுங்க.
ஆ அத்தி வேண்டாங்க எனக்கு.
கிட்டத்தட்ட களி மாதிரியும் இருக்கலாம்.
ஐயோ, நான் வீடியோக்கு வந்துட்டேன். ஆனால் செய்யறது சரியா இருந்தா சாப்பிட்டு காட்டுவேன்.
கண்டிப்பா அது சரியா இருக்கும். என்ன கொஞ்சம்
அதுக்காண்டி என்ன முடிக்கிற திட்டத்தெல்லாம் கூப்பிட்டீங்களோ தெரியா இதை தந்து
சரி அப்படி இல்லை, உண்மைக்கு நல்லா இருக்கு. உடையோட நீங்கள் சரி யோசிக்காங்க இல்ல வருத்தம் இல்லாம மாறிடும் மத்தக்கு இந்த ப்ரௌனியோட.
என்னென்ன அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லுங்க.
அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா கோதுமைமா, அதாவது உண்மைக்குமே எனக்கு அளவு ஒன்றுமே தெரியல, ஒரு குத்து மதிப்பா தான் இன்றைய தினம் செய்ய போறேன். என்னம்மா வரப்போதும் என்று நீங்கள் ஒரு ஆள் பார்த்து தெரிஞ்சுடுங்க.
ஏற்கனவே செய்யற எல்லாமே குத்து மதிப்பா தான்.
அதுதான் இன்றைய கொஞ்சம் கூட குத்து மதிப்பா போட்டுட்டேன். அப்ப நாங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு அளவு மா எடுத்து வச்சிருக்கிறோம். இஞ்சால பாத்தீங்கன்னா டார்க் சாக்லேட்டும் பட்டரும் ரெண்டும் போட்டு நல்லபடியா மில்ட் ஆக்கி இருக்கு. நல்லபடியா கரைச்சி வச்சிருக்கிறோம்
ஏன் கரைச்சி நீங்கள் உடனே காட்டாம?
குடிக்கிறதுக்கு.
இல்ல காட்டி கரைச்சிருக்கலாம்.
இது இதுன்ற கதை பெரிய ஒரு கதை. அதை நான் என்னென்று சொல்ல அத்தை, இது சொல்ல போனா இது முதல் நொண்டு கரைச்ச நாங்கள். அப்ப அதுலயே மிச்சம் இருந்தபடியா தான் ப்ரௌனி செய்யவே நான் வலிக்கிட்டேன். என்ன அப்ப சொல்லிட்டேன் கதை.
சரியா,
ஆஹ் கேட்டேன் நீங்க நான் கரைக்கிறேன்.
அதுதானே அந்த உண்மையால சொல்லணுமே.
உண்மைக்குமே பட்டரும் சாக்லேட்டும் போட்டுதான் உண்மையா நான் சொல்றேன், அது தெரியும் முறை அவளுக்கு. சரி, இஞ்சால பாத்தீங்கன்னா அதுக்கு தேவை ரெண்டு முட்டை, உங்களுக்கு கொண்டு எனக்கு கொண்டு.
ம் மற்றது வேறு என்ன கூட இருக்குது அதில்.
சரியோ? இதோ இது பாத்தீங்கன்னா ப்ரௌனி செய்யற இதுல மேலால கண்டோஸ் போறேன் நான் போட போறேன். அப்படித்தான் ப்ரௌனிக்கு தேவையான கண்டோஸும் இஞ்சால வெனிலா எசன்ஸ். இது பாத்தீங்கன்னா கொக்கோ பவுடர் அங்க பக்கத்து விட்ட கொஞ்சம் வாங்கினாங்க. அது போத்தலோட தந்துட்டேன், பிரச்சனை இல்லை. இது பாத்தீங்கன்னா தேவையான அளவு சுகர், அதாவது சீனி. ரைட்.
அதை மட்டும் எடுக்காம இதை மட்டும் எடுத்துட்டீங்க.
ஆ அது இப்ப இருக்குங்க விட்ட நாங்க இப்ப வாங்குறாங்க ஒரு தட்டை விடையும் போறோம் இல்லை அதனால.
ஆ சரியா.
ரைட், நாங்க இப்ப முதலாவது என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா இஞ்சால கேமராமேனுக்கு ஒரே ஊக்கம் நிக்குதோ இல்லையோ ப்ரௌனியா வருதோ வந்து பாக்குறதுக்கு ஒரு ஆள் வந்து இருக்கிறா.
ம்
பட் என்ன வருதோ எனத்து.
ம் சரி பார்ப்போம்.
ரைட், முன்னுக்கு இத குடிச்சிடாதீங்க வச்சுக்கோங்க. அந்த படத்துல தந்தவள தந்து முடியோ குடிக்கிறே இல்ல.
பார்க்க பார்க்க நல்லா வாசமாக தான் கிடாக்கு,
நாங்க முன்னுக்கும் முட்டையும் சீனியும் போட்டு அடிப்போம். ரைட்டோ? அத்தை வாசமா இருக்கு, ஆனா பச்சை கச்சலா இருக்கு.
வாசமாக தான் கிடாக்கு. ஆ
என்ன டார்க் சாக்லேட் அப்படித்தானே சாத்துக்கு சரி இருக்கா?
ஏன் பின்னார இந்த அரிப்பு?
பின்னாரியோ இது தேவை வடி இல்ல.
மடி
இப்ப இது நான் இதெல்லாம் இப்ப மாவெல்லாம் அடிக்கிறேன்.
எத்தனை சொல்லு வந்துட்டு பின்னர அரிப்பேன்.
ஈஸி வடி, கடைசியா வடி.
இது மடி வடிகால அரிச்ச நீங்க.
ஓ நான் அப்படித்தான் அடிக்கிறேன். இது மா புட்டா விற்கிறதுக்கு அடிக்கிறேல. இப்ப கேக் வழக்கு என்ன கொஞ்சமா தானே எந்த ரீசன்ல உனக்கு சூச்சி வேலை செய்தே இருக்கியா?
சரி, என்ன உங்க புதுசாக தான் வச்சிருக்கிறீங்க?
என்ன சூச்சோ
இல்லை ஆ பார்த்தீங்க.
வேலை செய்யுது. அந்த நிப்பாட்டுற பழக்கம் இல்லை தெரியுமா? நான் கொண்டு வந்தாலும் அந்த போட்டு விளையாடி வேணாம் வாடுறது வேலை அங்கே இருந்து பயந்தும் போட்டேன். ரைட், நாங்கள் முன்னுக்கு என்ன செய்ய போறோம்டா, முட்டையை அடிச்சு ஊத்த போறோம். இருக்க ஓ முட்டையும் சீனியும் போட்டு அடிக்க போறோம்.
முட்டையை முதல்
கத்திய காணையில போய் நான் எடுத்து கொண்டு வருவேன்.
இப்படி உடைச்சு போடுங்க முட்டை.
என்ன எப்படியோ
ஆ இப்படி இதில் குத்துங்க உடை.
என்ன எப்படி எல்லாம் செய்றீங்க?
இல்லை
முதல் சவுனமே சரியில்லையே. ஆனா உங்களோட திறமைக்கு இல்லத்தானத்தை நாங்கள் நாங்கள் இதை உடைச்சே போடுங்க. சரி, நாங்கள் அடுத்தது முட்டையோட தேவையான அளவு சுகர். சுகர் எவ்வளோ போடுவோம்? போடட்ட புல்லா இப்படியே போட்டு விடுறேன். என்ன எப்படி சொல்லித்தர வந்தாலுக்கும் ஒன்றும் தெரியாதா? கஷ்டமா கிடக்கு.
பக்கத்தையும் சொல்லித்தர ஒன்றும் தெரியான்னு சொன்னாங்க.
ஓ ஏண்டா உண்மைக்குமே நாங்கள் அந்த சாக்லேட்டும் பட்டராலையும் தான் நாங்கள் குழம்பி போயிருக்கிறோம். ஏன்னாண்டா அது இந்த அளவு சரியா இருந்தா தான் இதுவும் கொஞ்சம் சரியா வரும். ஆனாலும் நாங்கள் ஒரு குத்து மதிப்பா சரியா போடுவோம். இதுக்குள்ள போட்டு பார்ப்போம். காணும் என்ன
சொட்டு மாவுக்கு இவ்வளவு. ம் சரி போடுங்க.
கொஞ்சம் போடட்டுமா? அவ கொஞ்சம் கதைக்கிறவா, கொஞ்சம் காய்ச்சல் வந்து இல்லைன்னு தொண்டை எண்ணெயெல்லாம் அடைச்சி போட்டு.
சரி சரியா.
பாத்தீங்களா அந்த ஊமை பாச தெரியுமா? கொஞ்சம் அப்படித்தான்.
ம் ம் ஆ ஆ ம் ம்
ஓ அப்படித்தான். ரைட், நாங்கள் முன்னுக்கு இங்கே வேறங்க இந்த ரெண்டையும் அடிப்போம். என்ன பட் பொறுங்க, இது ஒன்று இருக்கு முட்டை கோடு.
அடிங்க பார்ப்போம்.
ம் அடிக்கட்ட
ம் சூச்சல நிப்பாட்டி நீங்கள் நீங்கள் நிப்பாட்டி நீங்கள்.
அதுதான். ரைட் ரைட், நாங்கள் இதை நல்ல வடிவா அடிக்கணும். அப்படி அடிபாடுது போட்ட கையோட அடிக்க என்ன தட்டி பாக்குறீங்க தெரிய இல்லையோ?
இல்லை முட்டை தானே
ஓ
பறக்காத கொண்டு பார்த்தீங்க கொண்ட உடுப்புல.
இல்லை பரவாயில்லை, என்ன செய்யறது, சாப்பாடு தேவையண்டா சில பல அடியல் விடத்தான் செய்யும்.
அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்தா நல்லா பறக்காது.
ம் நல்லா அடிபடுது. இல்லை இது போலுக்கு அடிபடுது.
அதனால பஞ்சா வந்துட்டு டக்காண்டு
அதுதான் அது என்ன கை பட்டாலே அப்படி.
அந்த தெரியல நேரம் தெரியாது.
அது சில நேரங்கள்ல கையில் பிழைச்சாலும் இது என்ன கை பட்டபடியா.
இல்லை இஞ்சி வேறு
ஓ நல்லா அடிக்க வேண்டாம் ஆனா கொஞ்சம் சீனி கரையாட்டி என்ன செய்யறது? ஆ மெதுவா. ஆனா நல்லா அடிபடுது இல்ல.
பார்க்கவே நல்லா பொங்கி கொண்டு வந்துட்டு இங்க
நான் நிப்பாட்டிட்டு அத்தை சரி விடுங்க, நிப்பாட்டிட்டு நான் இதண்டு பார்த்தேன்னா கரண்ட் சரியான குறைவா வருது.
சொன்னதை போல பாருங்க பறக்கத்து குறைவா வருது. நீங்க குறைச்ச நீங்க
ம் நான் தான் குறைச்சேன், நான் தான் சொல்றேன். இல்ல அந்த ரோட் பிளாக்குங்களும் இல்லையல்லோ இந்த பட்ஜெட்ல கொஞ்சம் சரியான பிரச்சனையா தான் கிடக்காது. ஆனா இங்க இருங்க இன்னுமே அடிபட்டுட்டாரு.
போட்டு ஒண்ணு அடிபட்டுட்டு
ஆனா வீடியோல இதெல்லாம் தெரியுதோ பாத்துட்டீங்களா கேமரா நீங்க? இந்த இது தெரியலையே, காட்டுங்க ஒன்று கிட்ட. ஆனா நல்லா இருக்கு, நானும் எதிர்பார்க்கல. என்ன இவ்வளவு வாழைக்கு எல்லாம் முடிஞ்சு இங்க இருங்க, என்ன மைனல்ல ஒரு அடிபட்டுட்டாங்க.
என்ன உப்புடி முட்டையும் சீனியும் அப்படி வந்தது என்ன?
ம் ஆனா அந்த ஹெல்ப் பண்ற பழக்கம் இல்லை எனக்கு. அப்படியே வந்து பார்வையாளர் இந்த பார்வையாளருக்கு தானே இன்றைக்கு என்னென்னமோ தெரியாது.
யாரு அந்த அதான் அதான் முதல்ல சொல்லிட்டேன் வேண்டாம்.
பாப்பா சீனி கரைஞ்சிட்டு வந்தோம்,
ஓ நீங்க எனக்கு ஒரு முடிவோடய வந்துட்டீங்க. அதால சீனி கரைஞ்சிட்டு
கரைஞ்சிட்டு இனி சொட்டு கரைஞ்சா ஓகே இருக்கும். அங்காலம் பேர் மீடியால
அப்ப மாவை போடுங்க.
ஏன் கேக் அடிக்க போறோம்?
அப்ப நீங்க இதை
அத்தைக்கு அப்புறம் மறுக்கான் மூணு கரைஞ்சிட்டு ப்ரௌனி ப்ரௌனி ப்ரௌனி.
அப்பயே மாவை கொண்டு வந்தேன்.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் தானே அத்தை. இது நல்ல வடிவ அடிபட்டா அத்தா.
சீனி கரைஞ்சிருக்கும். அவ்வளோ நேரம் கரையாம இருக்கு.
அதானே என்ன தொட்டு பாருங்க அது.
வேண்டாம் முட்டை வழுக்கு
இது சாப்பிடவே மாட்டேக்கு இல்ல என்ன அவிச்சிருந்தான்.
அது நாங்கள் அவிச்சு
அடுத்த நாங்கள் வெனிலா எசன்ஸ் கொஞ்சம் மட்டும் அடிப்போம்.
என்ன கலர்?
என்னது வெனிலா எசன்ஸோ? வெனிலா எசன்ஸ் கலரே இல்லையா அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் வெனிலா எசன்ஸ் ஒரு ஒரு தேக்கரண்டி காணுமோ?
அட இது கலர். அவ கலர் போடுறீங்க இதுக்கு
காணும். என்ன கலர் ரன் கொக்கோ பவுடர்.
கொக்கோ போ
அடுத்த கட்டம் நாங்கள் இதை விடுவோம். என்ன அனிதா? நாங்கள வீடியோடே நின்றுட்டு ஆனா எங்களுக்கு தெரியாம எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். என்னத்த என்ன விற்கிறீங்க நிறைய நேரமா இருந்து பிச்சு பார்த்தா நீங்களோ?
இது என்ன பார்த்தேன்
பாவம் என்ன பிச்சு காட்டுங்க நீங்களே பிச்சுட்டீங்களே.
பிச்சுட்டேன்.
அதாவது இது பேப்பர் என்ன அளவாவே வெட்டி வெட்டி வருது பேப்பர், பிரச்சனை இல்லை.
அளவாவே வேற
ஆனா என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க உனது. என்ன போட்ட உடனே நின்றதுண்டு
என்ன விட்டு நீங்கள்
சாக்லேட்டும்
சாக்லேட் இதுக்க விட்டு நாங்க சேர்த்த பிறகு இதுக்குள்ள அப்படியே நின்றுட்டு இஞ்சால வாங்கோ கொக்கோ பவுடரும் கோதம்பை மாவோடையும் நாங்கள் அரிச்ச நாங்கள் என்ன அரிக்கிறது எல்லாமே எடுபடையில தானாக போன் சக் சக்காகி நின்றுட்டு
அப்படியே கேமரா நின்றுட்டு கொக்கோ பவுடர் கோதுமை மாவு அரைச்சிட்டேன். ம் காய் நின்றுட்டு என்ன செய்யற சில நேரம் அதே மெயின்டால் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நாங்கள் டார்க் சாக்லேட்டும் இது மூட்டிட்டோமே நான் பட்டரும்
ஓ, எல்லாமே சேர்த்து வச்சிருக்கிறோம். இனிமே என்ன செய்யறன்றதை நீங்கள் லீடர் வந்து செய்து காட்டும்.
போடுங்க நீங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. போங்க, நீங்களே என்ன செய்கிறீங்க, நான் வந்து பார்வையாளராக இருக்கிறேன்.
சும்மா அப்படி நானே வெள்ளாம என்னடா அப்படி அவ்வளோ தூரத்துக்கு நின்றுட்டு என்னத்த.
எனக்கு தெரியாது. ம், அவ்வளோ தூரம் எனக்கு தெரியாது.
ம் ரைட். நாங்கள இப்போ இனி என்ன செய்ய போகிறோம்டா, இந்த கொக்கோ பவுடரையும் இந்த மாவையும் இதுக்குள்ளேயே போடுவோம்.
ம், சரி போடுங்கோ. ஒன்று காணுமா இது?
ஓ காணும், அவ்வளோ தூரத்துக்கு கணக்கே இல்லை இது. இதையும் போட்டோ நல்ல வடிவா.
எங்க வாங்கினீங்க இது?
இதோ இது எனக்கு ஒரு ஆள் கிஃப்டா தந்த வினம்,
ஆ,
தெரியாது உங்களுக்கு யாருண்டு.
தெரியும், தெரிஞ்சாங்க தானே.
அதாவது லண்டன் அம்மா ஒன்று தந்த வயனத்து எங்களுக்கும் ஏண்டா நாங்களும் கேக் செய்கிற நாங்களும் இல்லோ ரெண்டாவது.
ம் ம் அப்ப இது சேர்த்தா தெரியும் அப்படி.
ஓ இதெல்லாம் சேர்த்து சரி, இவ்வளவும் தான் வேலை.
அப்ப அடிக்கிறே இல்லையா திருப்பி
அடிக்கிறீர்கள் இது அடிச்சா ஆகணும் பொங்கி போடும்.
பொங்கி போடும்.
ஓ
அப்ப இதை என்னமா இதுல விட்டு வாத்துட்டு வைக்கிறதா?
ஓ வா,
எந்த தட்டு கணக்கு இதுக்கு?
இது கொஞ்சமா தானே இது கிடக்கு, இதுக்கு விடுவோம்.
அப்ப இதுக்கு விடுவாங்க. அப்ப இதுக்கு கூடிட்டுது
கூடிட்டோம் அதானே.
பேப்பர்.
நான் அப்போ நான் கத்திரிக்காய் ஒரு ஆளை பட்டோணும் இல்லோ.
ம்
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இதுக்கும் நல்ல வடிவா இங்கே வருங்க வந்துட்டு என்னத்த.
ஆ,
அப்போ நாங்களே நீ அத்தை ஏதோ செய்கிறா பெரிய விஷயம்
இந்தாங்க, இப்படி வச்சுட்டு வெட்டுங்க. மிச்சம் விட்டுட்டு.
விட்டுட்டு விட்டுட்டு வெட்டுவோமோ அதான்.
ம்
அப்போ நாங்கள் முன்னுக்கு இதை அப்படியே விடுவோம் என்னத்த.
ஆ
எல்லாமே நல்ல வடிவா ஓகேயா வந்துட்டு. ஆனா என்ன மாதிரி வரப்போதுண்டு மட்டும் தெரியல.
சரி விடுங்க. முதல்ல அந்த கதைக்கிற ஏழுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு எனக்கு தான்
அது கதை கதைக்கிறாங்களே தான் கொடுக்கணும் முன்னுக்கு என்ன.
பக்கத்துல இருந்து கதைக்கிறவைக்கு கொடுங்க. அங்கே அடுப்புல வச்சுட்டீங்க விளையாடாது.
ம் அதே மாதிரி நாங்கள் பத்து நிமிஷம் முத்தளி சட்டியை சூடாக்க விட்டுட்டோம் என்ன.
ம்
ரைட். அப்ப
அம்முக்கு தடிமன் சட்டி எரிஞ்சாலும் மணக்காது.
அதுதான் நாங்களா பார்த்த ஒரு கைத இல்ல வடிக்காது அவ்வளோ அவருக்கு கொண்டு நடா கைது இருக்க நம்ம வெட்டி கொண்டு வரட்ட.
அங்கே வெடிச்சாலும் பரவாயில்லை. ஆ
இந்த வெட்டினோன்னு விடுறேன்னா இல்லை பட்டரம் எடுக்கணும்.
வாய வைப்பீங்க.
நாங்கள் எடுத்து கொண்டு வந்தோன்னு இப்போ பார்த்தீங்களாண்டா அத்தை வட்டம் வட்டமாக விட்டுறா என்னத்தை.
சரி, பாப்போம் என்ன.
இப்படி என்ன அழகா இருக்குமே.
அதுதானே சோ அளவா வந்து டேக்கணுமே என்ன.
ம் சமனா. ம் சரி, இதை மூடி விடணும்.
அப்போ நாங்கள் இனி இதுக்கு கொஞ்சம் பட்டரையும் பூசுவோம். அந்த என்ன அப்போ தான் ஒட்டி பிடிக்கும், ஒட்டி பிடிக்காது.
ஆ ஆ
ஓ கீழால கொஞ்சம் இருந்தால் ஓகேயா இருக்கு. ரைட். அடுத்தது நாங்கள் இதை விடுவோம் என்ன.
ம்
இங்கே பாருங்கோ, இன்னுமே வருதோ தெரியல, ஆனால் நல்லா தான் வரும்.
நல்லா தான் வேறு. நாங்கள் செய்தப்போ விளைச்ச
அதுதான் என்ன அது மற்ற வந்தா துன்ற பிழைக்காது ஒரு காலமும்.
ம் எல்லாமே நல்லதாக தான் வரும், எப்படி இருந்தாலும்.
ம் சாப்பிட போகிறோம் நாங்கள் தானே.
ம்
விழமாட்டுதாமே, கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்கு போல இருக்கு.
இதில் இருக்கிற குடும்பம் பாவம்.
இதையோ கொடுப்போம் என்ன, சரியில்லை தானே.
இது ம் கணக்க கதைச்சது.
ரைட், இந்தாங்க. இது இப்படி எங்கால இருக்கட்டும். நாங்களே இனி இதுக்குள்ள என்ன செய்ய போறோம்? இங்க கொண்டு வந்துருக்கோம், கிட்ட காட்டுங்க.
ம்
ஒரு கேமராமேன் ஒரு ஆள் ஒழும்பி. ரைட், ரெடி. நாங்கள் இதுக்குள்ள இனி காணுமாத்த
கிடக்குது நிறைய. ம் ஏன் அநியாயமா ம்
கடாக்க சாப்பிட போறீங்களா? நாங்க இந்த குட்டி சாக்லேட்டை அப்படியே போடுவோம். கேமராமேன் அப்படியே காட்டுங்க என்ன கிட்டே.
இவன் வளர்க்க வண்டி என்றாலும் சரி.
ரைட், நாங்கள் இனி இப்படியே குட்டி குட்டி கண்டோஸ்களையும் போட்டு விடுவோம்.
ம்
அப்பதான் கரைஞ்சி நல்ல வடிவா வரைக்க நல்லா இருக்கும். நல்லா வராட்டியும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா வராட்டியும் என்னண்டா தான் நல்லா இருக்கும்.
நாங்கள் அப்படித்தான் சொல்கிறோம்.
அதுதான்.
சரிங்க.
ரைட், ஓகே. நாங்களே நீ இப்படி எங்க போக போறோம்?
அடுப்புக்கு
அடுப்புக்குள்ள போக போறோம்.
இனிமே இதை எத்தனை நிமிஷம் வைக்கிறது அவிய?
என்னது இருபது நிமிஷம். இது ஆகலம் அவியோணம் இல்லை தானே?
சரியா, அப்போ இருபது நிமிஷம் அவிஞ்சோன்னா பார்ப்போமே.
ரைட்.
என்ன உண்மைக்குமே பார்க்க இன்னொரு அழகா இருக்குது.
ஓ, நாங்களப்ப
அவிஞ்சோன்னு அப்படின்றதையும் பார்ப்போமே.
இப்ப பாத்தீங்களா எங்களுடைய கேக் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம் பார்ப்போம்.
கேக் என்ற ப்ரௌனி என்னத்த
அப்புறம் அப்புறம் நாங்கள் இருக்கிறோம். இப்போ வாங்கோ.
வாங்கோ பாப்போம். ஆனா உண்மைக்குமே நல்லா வந்திருக்கு. என்னத்த நல்ல என்னது
சூப்பராக இருக்குஞ்சு பாருங்க கொஞ்சம்.
உண்மைக்கும் நல்லா இருக்கு.
அதான் கேக் இல்லையே, ப்ரௌனி அத்த
கேக்கு கேக்கு ஆனால் கேக்கு மேலே தான் எனக்கு கிடக்கு.
உங்களுக்கு இல்லோ. நாங்கள் இப்ப இனி சாப்பிட்டு பார்க்க போறோம். என்ன சரி, வெட்டி பார்க்க போறோம்.
வேலைக்கு வந்து வெட்டி சாப்பிட்டு பாருங்க. நான் இருக்கிறேன்.
உங்களுக்கு தான் வெட்டி தரவே போடுறேன். ரைட், ஆ
முதல் தொடக்கத்துல சொன்னாதான் பாப்போமா.
இங்க வேற. ஆனா நல்லா இருக்கும் போலான்னு தான் இருக்கு. என்ன எல்லாம் நல்ல வடிவா வந்திருக்கு. அவன் இங்க வேறுங்கோ
சோ பாருங்கோ என்ன வடிவன்னு என்ன நடுவால இருந்து வருது.
வடிவா இருக்கு. என்ன அதான் நானும் பார்த்தேன். ஆனா இது கொஞ்சம் பச்சையா தான் இருக்குமான்றது பாப்போம். பட்டாட்ட நம்மனுக்கு
மட்டுங்க
பயமாவும் தான் கிடக்கு. பாப்போம்.
நடுவை விட்டுட்டு கறியத்தான்.
உங்களுக்கோ பயமா கிடக்கு?
ம் கரை கொஞ்சம் சாப்பிடலாம்.
அதானே எனக்கு நடுவுல அவியல போலாம் கிடக்கு. பாப்போம்.
இல்லை அது கொஞ்சம் பச்சையாம இருக்குன்னு நான் சொன்னேன். நீங்கள்
சுக்கு கதைக்காதேங்கோ, வெளியில போயிருந்து கதைங்கோ. கதைக்கிறாக்கள்.
பாருங்க என்ன வடிவா இருக்கு.
நல்லா இருக்குன்னு ஆனா நல்லா தான் வந்திருக்கு. இங்க சரிதானே நல்லா இருக்கு உண்மை.
சரிதானே.
எங்க பாருங்க என்ன வடிவா வந்திருக்குண்டு. நாங்க அடுக்கோம் என்ன தங்கட மாவு ஜெத்துக்கு.
அப்படி ம் குழைச்சதுண்டு நெச்சு பார்த்து நான் சரியா வந்துட்டுதேன்.
ஓ அது சாக்லேட் அத்த இல்லான்.
இங்கே வேறுங்க. ஓ இல்லை எல்லாமே சரி.
ரைட், நாங்க போய் இதுக்குள்ள மாத்துவோமே. உண்மைக்குமே நிக்கல என்ன பாத்தீங்களா?
நாங்கள் யார்
நாங்களா நாங்க செஞ்சா என்ன தான் பிழைக்கும். ஐயோ நல்ல காலம் விழுந்திருக்கும் என்ன.
ஏன் வெறியறீங்க?
பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கு.
சரி, என்ன ஆனா நல்லா இருக்கு. நானும் நிக்கல எனக்கு இப்படி வருமாண்டு.
அதுதான் உண்மையா நல்லா தான் இருக்கு.
நான் நினைச்சேன் கொஞ்சம் பச்சையா தான் இருக்குமாண்டு பார்த்தா நான் அப்படி இல்லை.
இல்லை இல்லை அவிஞ்சிட்டு எல்லாமே நல்லா வந்துட்டு.
அது கேட்ட மாதிரியே வந்துட்டேன்னு.
சரி, ஏன் எல்லாமே எடுக்கிறீங்க?
சரி, என்னக்கா
இருக்கட்டும் வேணாம்.
அது கூட கடமை என்னத்த
இவ்வளவுமே கூடிட்டுது எங்களுக்கு, அது இருக்கட்டும்.
இவ்வளோ சாப்பிட போறீங்களா?
இல்லை நீங்கள் வைக்க வைக்க பார்க்க நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்.
இல்ல, ஒன்று சாப்பிடவே இல்லை இருக்கு மாடி பார்க்கணும்.
ம் சரி, இதை நான் எடுத்துருக்கிறேன்.
சரிங்க. ம், இங்கே பாருங்க, இன்னும் நல்லா இருக்கு. சாப்பிட பாருங்க, அது எப்படி இருக்காண்டு. இனி ஒவ்வொரு நாளும் கேட்கணும் இந்த ப்ரௌனியை நீங்கள் சரியா? ம், நல்லா இருக்குன்னு வச்சா.
ம்
ஆ, நீங்கள் ஒரு நாளும் ப்ரௌனி சாப்பிட்டா இல்லை தான். நான் அதே டேஸ்ட்டுக்கு தானே இருக்கு.
ஆ
ம், அப்படியே இருக்கு, ஒரு மாதிரியாவும் இல்லை.
நான் சாப்பிட்டு இருக்கிறேன், சும்மா சொன்னேன்.
ஆனா என்ன இப்படி போய் சொல்றீங்க? அது எப்படி இருக்கு சொல்லுங்க.
நான் எப்படி எத்தனை எத்தனை நேரம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். ம் ம்
ம், இப்ப சாப்பிட்டு பார்க்க தான் தெரியுது போல இருக்கு. பேர் தெரியாம இப்ப இவ்வளவு நாளா இருந்துருக்கீங்க.
உண்மையாக அதே போலயே இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால்
ஆ, நல்லா இருக்கு, உண்மைக்கு நல்லா வந்திருக்கு. என்னத்த
நல்ல டேஸ்ட்டு, நல்ல கணக்கா எல்லாமே சமனா வந்திருக்கு. ஆனால் ஒரு சும்மா குறிப்பெல்லாம் செய்து பார்த்தீங்களா என்ன, எல்லாம் சரியா வந்திருக்கும்.
ம், ஆனா எல்லாம் சரியா வந்துட்டுது. உண்மையுமே வாசத்துல இருந்து டேஸ்ட்ல இருந்து எல்லாமே ஒரே மாதிரி வந்திருக்கு. நானும் நிக்கல.
நல்லா இங்கே நல்ல பஞ்சா இருக்கு. இங்கே வேணுங்க இங்கே.
ம், நானும் நிக்கிறேன். நான் நினைச்சேன் எப்படியும் பிழைக்குதோ என்ன நினைச்சேன்னா நான் பார்த்தா அப்படி வரையில
அதான் நானும் சொன்னேன், நான் சாப்பிட மாட்டேன், நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி.
வெட்டி பார்த்து சாப்பிடுங்களேன். என்னதான் உண்மைக்குமே நல்லா வந்திருக்கு.
ம்
நீங்க ஒரு குத்து மதிப்பா செஞ்சு பாருங்க.
குத்தி மதிப்பா செய்த வழியாக தான் சரியா வந்தது. சரியா செய்திருந்தா புள்ளியா வந்திருக்கும்.
அப்படி போலாங்களா எனக்கு குத்து மதிப்பா நாங்க செஞ்சபடியா தான் இது குத்து மதிப்பு இல்லாம நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்,
உண்மைக்குமே நானும் நிக்கல. என்ன பயந்து கொண்டு இருந்தேன் நான் அளவு போல என்னென்ன மாதிரியோ பிழைக்குதோ கொள்ளுதோ. நான் இங்க உண்மைக்குமே நல்லா இங்க அப்படியே நல்லா சொஃப்டா நல்லா வடிவான இந்த சாக்லேட் எல்லாம் பிஞ்சது நல்லா இருக்கு.
நல்ல டேஸ்டா இருக்கும்.
நாங்கள் வீடியோ முடிப்போம். அதான்
முடிப்போம். இல்லாட்டி நீங்கள் காய்ச்சி கொஞ்சம் சாப்பிட்டு
கழிச்சும் சாப்பிடணுக்கு நல்லா தான் இருக்கு. நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடுவோம் என்ன.
நல்லா தானே இருக்கும். ம்
அப்போ உண்மைக்குமே ஒரு போல நீங்களும் அப்ப இதே போல குத்து மதிப்பா இருக்கா செஞ்சு வேறுங்க, நல்லா வேற. என்னத்த
நாங்கள் அப்படித்தான் மா மாமி மருமகளா சேர்ந்து குத்தி மதிப்பா செய்து பார்த்தோம்.
செஞ்சா ஒன்றும் பிழைக்கல, ஒன்றும் பிழைக்காது என்ன.
நாங்கள்
அதான்
எதை நாங்கள் முன்னின்று செய்கிறோமோ கண்டிப்பா அது
ஒழுங்கா தான் வரும், நல்லா தான் வரும். அது என்ன செய்யலாம், சில நேரம் பாட்டு ஒழுங்காக்குது என்ன. அப்ப நாங்களும்
அது போன் திடீரென வரைக்கும் ஒரு தரையும் தடை செய்யலாதானே, அது சொல்லிக்கொண்டு வராதானே போனோல் வரைக்க.
அது அது சரிதானே என்ன? சரி, அப்ப நாங்களும் அப்ப இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு புதிய வீடியோல
நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.